தமிழன் நாங்கள் ஆதியில் எங்களை பர்மாவில் அடித்தாங்க, அப்புறம் மும்பையில் அடித்தாங்க, எல்லா இடங்களையும் நாங்கள் அடி வாங்கி அடி வாங்கி அகதியாக ஓடி வந்தோம். ஆனால் ஒரு இடத்துல தான் நாங்கள் திருப்பி அடித்தோம், அது தமிழீழ மண்ணில் தான். அதை தான் என் தம்பி சொல்கிறான், நாங்கள் எங்களுக்கு அடி வாங்கும்போது அடி வாங்கி குனிஞ்சவன் இல்லைடா, திருப்பி அடித்தது சந்தனக்காடு, அப்புறம் முந்திரிக்காடு, பிறகு வன்னிக்காடு அப்படின்னு. அறம் தோற்கும் போது மரம் பிறக்கும். அப்படித்தான் நாங்கள் அறத்தின் வழி நின்று வாழ்ந்த மறவர்கள். அது வீழ்த்தப்படும் போது எங்களுக்கு வழி இல்லை, அப்புறம் மரத்தை எடுத்து வீரத்தோடு போராட வேண்டியது வந்தது. அந்த பரம்பரையில் வந்தவர்கள்ங்கிறத எங்கள் மரபணுவிலே அந்த குணம் ஊறி இருக்குங்கிறத சாதியை கடந்து எப்படி மற்ற எல்லா சமூகங்களையும் நேசித்த ஒரு பேரன்புக்காரர். தமிழ் சமூகம் ஒன்றுபட்டு இந்த மண்ணிலே தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பது எவ்வளவு அவருடைய பெருவிருப்பம். அதையெல்லாம் இந்த படம் அந்த 2.25 மணி நேரத்துக்குள்ளே மிக அழகாக பதிவு பண்ணியிருக்கு. என் தம்பிக்கு நான் பாராட்டுவது அவருடைய அரசியல் வாழ்க்கையை துண்டிச்சிட்டு தனிப்பட்ட பதிவே அவரை மட்டுமே கொண்டு போனதுங்கிறது ரொம்ப திறமையான ஒரு பதிவு.